ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நேற்றே சொல்லியிருந்தோம், பிஜிடிஆர்பி வந்து பன்னெண்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு. அது பிரகாரம் வந்து பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆசிரியர் தேர்வு வாரிய அறிக்கை அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு எதிர்வரும் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பது தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட், ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ பாருங்கள், அதுக்கான ஹால் டிக்கெட் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸாம் பன்னெண்டாம் தேதின்றதும் உறுதியாயிடுச்சு. ஹால் டிக்கெட்டும் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் W W T R B dot T N government dot in என்ற அதில் வந்து வெப்சைட்டில் வந்து பதிவேற்றம் பண்ணிக்கிறாங்க. ஸோ தேர்வர்கள் என்ன பண்ணலாம், முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று முதல் அவரவர் யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல். ஸோ உங்களோட மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தோன்னா அதனோட யூசர் ஐடி கடவுச்சொல்லாம் வந்திருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் போட்டு என்ன பண்ணலாம், ஸோ நுழைவுச்சீட்டுனா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதட்டத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுடைய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ லாஸ்ட் டைமில் சர்வர் என்ன இஷ்யூ ஆகலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போவே வந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம சொன்னதான் டிஆர்பி எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்துடுச்சு. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையும் ஒரு வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு போட்டுறேன். ஸோ ஒன்று எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் நேற்று சொன்னதான் இன்றைக்கும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் எஃபர்ட் இன்னும் நிறைய போடுங்க. இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களை இன்னும் எவ்வளோ வேகமாக நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ வேகமாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ சைக்காலஜி முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். Thank you guys.